நம்மை அழிக்கும் சுபாவங்கள் கர்வம், தலைக்கணம், தனக்குத்தான் எல்லாம் தெரியும். நான் இந்த இந்தியாவிற்கு ஜெனரல் மேனேஜர் என்று நினைத்து சுபாவ வாயிலாக பிறரை தாழ்வாக எடை போடுவதுதான் கர்வம், தலைக்கணம். நிஜ வாழ்க்கையில நாம் நாம் தான் ராஜாவாக முடியாது. தன்னை பற்றி மிகவும் உயர்ந்த நினைப்பு, தனக்குத்தான் பெரியவனாக, அறிவில் சிறந்தவனாக காட்டி பிறரை மட்டம் தட்டுவது. எல்லா காரியங்களிலும் அவர்கள் வல்லவர்கள் என்று நடிக்கும் திறன் அதிகமாக இருக்கும். முகம் கர்வமாக இருக்கும். நண்பர்கள் அநேகர் உள்ள ஒருவருக்கு பத்து லட்சம் ரூபாய் கிடைத்தால் பிறகு நண்பர்களிடம் பேசுவது கிடையாது. தலைக்கணம் வந்துவிடும். இயல்பாக பழகுவதை நிறுத்தி விடுவார்கள். பிறரை நிர்விசாரமாக நினைக்கும் சுபாவம் வந்துவிடும். பின் பணம் யாரிடம் இருக்கிறதோ அவர்களுடன் பழகும் தன்மையை ஏற்படுத்துவார். இது தலைக்கணம். கர்வம் என்றால் பிறர் கொடுக்காமல், பிறருடைய அங்கீகாரம் இல்லாமல் தனக்குத்தானே ஓர் மேலிடத்தை ஒதுக்கி பிறருக்கும் தனக்கும் இடைவெளி ஏற்படுத்தி தன்னை தானே உயர்ந்த நிலைமையிலாக்கும் ஒரு மனப்பான்மை, நினைக்கும் தன்மை. இவர் எல்லோரிடமும் கர்வம் கொள்வார், காட்டுவார். கர்வம் உள்ளவர்களுக்கு மற்ற மனிதர்களை பார்க்கும் போதும் கர்வமாக பழக நினைப்பார்கள். இவர்கள் முன் பில்கேட்ஸ் கூட சாதாரணமாக தெரிவார். அமெரிக்கா பிரசிடென்ட் அப்துல் கலாம் கூட சாதாரணமாக தெரிவார். இவர்களுக்கு அடிக்கடி கோபம் வரும். தான் எப்போதும் பிஸி போல நடிப்பார்கள். சத்தமாக பேசும் தன்மையும் இருக்கும். இந்த பூமிக்கே ராஜா என்றால் பார்த்து கொள்ளுங்களேன். தலைக்கணம் கர்வத்தை போக்கும் வழிகள். ஒன்று, இந்த சுபாவம் தனக்கு இருக்கிறதா என்று கண்டுகொள்ளுங்கள். இரண்டு, பைபிளில் சொல்லியிருக்கிறது, தன்னை தானே தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். மூன்று, உயர்வு சமூகத்திலிருந்து வர வேண்டும், மனதிலிருந்து அல்ல. நான்கு, பிறர் உயர்வாக நினைக்க தகுந்தபடி பழகுதல். ஐந்து, தலைக்கணம் கர்வம் நம்மை சமூகத்தில் இருந்து பிரித்து காட்டும். ஆறு, பிறர் நம்மை பற்றி அசிங்கமாக நினைக்கச் செய்யும். ஏழு, கர்வத்தை விட்டு காரியங்களை பார்த்தல். மனிதர்களுடன் சகஜமாக பழக வேண்டும். எட்டு, பிறர் இந்த சுபாவம் உள்ளவர்களிடம் அன்பு செலுத்த முடியாத தன்மை ஏற்படும். ஒன்பது, விரோதங்கள் பலருடன் ஏற்படும். பத்து, தலைக்கணம் கர்வம் நம்மை அழிக்கும். பதினொன்று, ஆபத்துக்கு உதவ ஒருவரும் வரமாட்டார்கள். பன்னிரண்டு, எல்லோரும் உயர்ந்தவரும் தாழ்ந்தவரும் நலிந்தவரும் நண்பர்களே என நினைக்க வேண்டும். பதிமூணு, தாழ்மையை எல்லோரும் விரும்புவார்கள். தாழ்மையாக நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.